அமைதி அமைதி அமைதி. டேய் சொல்றா.
ஆ சரி. என் பேரு தான் பட்டு, அவன் பேரு சிட்டு. நாங்க ரெண்டு பேரும் விவசாய வேலை செஞ்சிருந்தோம். இங்க காவலாளிக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க, அதனால வந்தோம். எனக்கு பிடிச்சது காட்டு முட்டை, அவனுக்கு பிடிச்சது கோழி முட்டை.
டேய் குதிரை முட்டை, உன்னை பத்தி யாரா கேட்டது? இப்ப வர போறாரு அவரை பத்தி சொல்றா.
ஓ அவரா? தாத்தா வராரு, கதிரை ஓட்ட போறாரு, கதிரை ஓட்ட போறாரு, 7 மணிக்கு வராரு, 7:30 தர போறாரு.
டேய் உங்க தாத்தா பத்தி யாரா கேட்டது? இப்ப நம்ம மன்னர் வர போறாரு, அவரை பத்தி சொல்றா.
மண்ணை வராரு, எது மண்ணு வராரா? இப்ப நீயே சொல்றா.
ராஜா வர்றாரு, ராணி கூட வர்றாரு. ஐயோ நானே வந்துட்டேன். ராஜாதி ராஜ, ராஜ கம்பீர, ராஜ மார்த்தாண்ட, சுராதி சூர, மணிமான் மணிமாறன் வரார் வரார் வரார்.
எங்கடா வராரு? எனக்கு கால் வலிக்குது, நான் உட்கார.
டேய் என்னடா மன்னர் சிம்மாசனத்துல உட்காந்துட்ட?
அட போட, எனக்கு கால் வலிக்குது.
என்ன ஆணவம் உனக்கு? என் சிம்மாசனத்தில் நீ அமர்ந்து கொண்டிருக்கிறாய்.
என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா, உங்கள் நல்லதுக்கு தான் செய்தேன்.
என்னது, என் நன்மை கோதும் செய்தியா?
ஆமா மன்னா, பக்கத்து நாட்டு அரசோட சிம்மாசனத்துல யாரோ ஒரு பெரிய ஊசி வைக்கிட்டார். உக்காந்து ராஜா பின்னாடி குத்திச்சான். அதான் உங்களுக்கு அப்படி ஏதாவது ஆகக்கூடாதுன்னு தான் மன்னா சோதிச்சேன்.
நான் அமரலாமா?
தாராளமா ஆகணும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அமைச்சரே, என்ன விஷயமாக காண வந்துள்ளீர்கள்?
உங்களை காண எதிரி நாட்டிலிருந்து.
என்ன எதிர்நாட்டில் இருந்த? ஓடுங்கள் ஓடுங்கள்.
மன்னா மன்னா பதற வேண்டாம் மன்னா, அமருங்கள். உங்களை காண எதிரி நாட்டில் இருந்து ஒரு தூதுவன் தான் வந்திருக்கிறான் மன்னா.
ஓ, தூதுவன் வந்துள்ளானா? இந்த காலத்தில் தூதுவனை கூட நம்ப கூடாது. ஒரு யோசனை, நீ இங்கு வா. தூதுவன் வந்து செல்லும் வரை நீதான் ராஜா, நீதான் ராஜா.
நான் ராஜாவா?
வணக்கம் அண்ணா, நான் சோழ நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன். எங்கள் மன்னர் இவ்வோலை உங்களுக்கு தர சொன்னார். இதில் இருப்பதை எங்கள் மன்னர் கேட்டார். சரி, நான் சென்று வருகிறேன்.
சரி மன்னா, இதுல இருக்கிறதுலாம் உங்களுக்கு ஆகணுமா? எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாதா? நீ அங்க போய் நெல்லு. மந்திரியாரே, இதில் உள்ளதை படித்து சொல்லுங்கள்.
இது நானா?
நீதான்.
ப ப ப பனியா பணியார பனியா.
பணியாரமா?
ஆமாண்ணா ஆமாண்ணா. எவ்வளோ?
எவ்வளவு கேட்டிருக்கார்கள்?
250 மண்ணா. ரச ரசகு ரசகு.
ரசகுல்லாவா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
எவ்வளவு கேட்டிருக்கார்கள்?
25 கிலோ மண்ணா.
கொடுத்து விடலாம், பிரச்சனை இல்லை.
அவ்வளவுதான் இருக்கிறது மண்ணா.
மன்னா, உங்களை பார்க்க ஒரு புலவர் வந்திருக்கிறார்.
வர சொல்லுங்கள் அந்த புலவரை.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் புலவரே.
நான் இக்கவிதையை உங்களை பாராட்டி எழுதியுள்ளேன்.
இக்கவிதை நீங்கள் எழுதிய கவிதையா?
ஆம் அண்ணா.
சரி, சோதித்து விடலாம். அமைச்சரே, அந்த தூதுவன் எடுத்து வந்த ஓலையை இவரிடம் கொடுங்கள்.
கொடுக்கிறேன் மன்னா. வண்ணாரம் பெண்கள் அணிந்து கொள்ளும் ஆரம் 250 கேட்டுள்ளார். அடுத்து ரசகுலான் உலான் வகை பறவைகள் உண்ணும் மீன்கள் 25 கிலோ கேட்டுள்ளார்.
என்ன அமைச்சரே, எல்லாம் தப்பு தப்பாக கூறியுள்ளீர்கள்?
எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்ன மன்னா.
இவ்வளவு நாட்கள் உன்னை வைத்து குப்பை ஓட்டி இருக்கிறேன்.
பரிசு மன்னா.
நாங்கள் புலவரே.
என்ன மன்னா, நான் எழுதிய கவிதைக்கு இவ்வளவுதான் பரிசா?
வேறு எவ்வளவு தர வேண்டும்?
குமணவள்ளல் இதை விட அள்ளி தருவார் மன்னா. சென்று வருகிறேன் மன்னா நான்.
அமைச்சரே, யார் அந்த குமணவள்ளல்?
ஆம் மன்னா, குமணவள்ளல் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் புலவர்களுக்கு வாரி வழங்குவார் மன்னா. தமிழை வளர்ப்பதற்காக பாடுபடுவார் அவர் மன்னா.
யார் அங்கே? நான் நாளை குமணவள்ளலை காண வேண்டும்.
சரிங்க மன்னா.
வணக்கம் குமணவள்ளலே.
வணக்கம் நண்பா.
உன்னை சந்திப்பதற்காக புலவர்கள் வந்துள்ளார்.
வர சொல்லுங்கள். வணக்கம் புலவர்கள்.
வணக்கம் குமரவள்ளலே. நான் தமிழை புகழ்ந்து ஒரு கவிதை எழுதியுள்ளேன், வாசிக்கவா?
வாசியுங்கள்.
பொதிகை மலையில் பிறந்தவளாம், மூவேந்தர் வளர்த்த முத்தமிழாம், சிலம்பும் பணியும் அணிந்தவளாம், குமணன் போற்றும் தாய்வளாம், குமரியாய் என்றும் இருப்பவளாம், அவளே எங்கள் தமிழ்தாயாம். நன்றி.
இந்தாங்கள் உங்களுடைய பரிசு.
நன்றி குமரவள்ளலே.
நாங்கள் ராஜசபையிலிருந்து வந்திருக்கிறோம். ராஜசபையிலிருந்து எங்கள் மன்னர் உங்களை அழைத்து வர சொன்னார்.
எதற்காக?
தெரியவில்லை.
செல்லலாம்.
அமைச்சரே, குமணவள்ளல் எங்கே?
இதோ வந்து விட்டார் மன்னா.
வர சொல்லுங்க.
காவலர்களை அழைத்து வாருங்கள்.
வணக்கம் தான் குமணவள்ளலா?
ஆம் மன்னா. வணக்கம் மன்னா.
யார் அங்கே? இவரை தூக்கி சிறையில் அடிங்கள்.
நான் என்ன தவறு செய்தேன் மன்னா?
நீங்கள் என்னை விட பேர் எடுத்ததே பெரிய தவறு. இதை விட பெரிய தவறு என்ன செய்ய வேண்டும்?
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா, ஒரு முக்கிய செய்தி.
என்ன சொல்லுங்கள்.
உங்க நண்பன் குமணவள்ளலை அந்த மணிமாறன் கைது செய்து விட்டான்.
என்ன, குமணவள்ளலை கைது செய்துவிட்டாரா?
ஆமாம் அண்ணா.
என்ன காரணம்?
தெரியவில்லை.
வாருங்கள், நாம் அங்கு சென்று குமணவள்ளலை மீட்டு வருவோம்.
அப்படியே ஆகட்டும்.
மன்னா, உங்களை காண சோழ நாட்டு மன்னர் வருகிறார்.
என்ன, சோழ நாட்டு மன்னர் வருகிறாரா? நாம் தான் அவர் கேட்ட அனைத்தையும் அனுப்பிவிட்டோமே, எதற்கு வருகிறார் என்று தெரியுமா?
எனக்கு எதுவும் தெரியாது மன்னா.
சரி, வர சொல்லுங்கள்.
வணக்கம் மன்னர்.
வணக்கம் மன்னர் பராந்தக சோழரே, நான் தான் நீங்கள் கேட்ட அனைத்தையும் அனுப்பிவிட்டேனே, எதற்காக என்னை காண வந்துள்ளீர்கள்?
அதெல்லாம் வந்து சென்றது. நீங்கள் என் நண்பரை கைது செய்து வைத்திருக்கிறீர்கள்.
உங்கள் நண்பனை நான் கைது செய்தேனா? யார் அவர்?
அவர்தான் குமணவள்ளல். நீங்கள் ஏன் அவரை கைது செய்தீர்கள்?
குமணவள்ளலா? குமணவள்ளல் மக்களிடம் குழப்பத்தை உண்டாக்குகிறார், எனக்கு எதிராக செயல்படுகிறார். அதனால் தான் நான் அவரை கைது செய்தேன்.
நீ நினைப்பது தவறு மணிமாறா. அவர் தமிழுக்காக தன்னையே தர துணிந்தவர், புலவர்களை பாதுகாப்பவர். நீ அவரை விடுதலை செய்யவில்லை என்றால் நீ பின்விளைவுகளை சந்திப்பை மணிமாறா, ஞாபகம் வைத்துக்கொள்.
யார் அங்கே? உடனடியாக சென்று குமணவள்ளலை அழைத்து வாருங்கள். மன்னித்து விடுங்கள் குமணவள்ளலே, நீங்க யார் என்று தெரியாமல் நான் உங்களை கைது செய்து விட்டேன்.
பரவாயில்லை மன்னா. எப்படி இருக்கிறீர்கள் சோழ மன்னா?
நான் நலம் நண்பா. வாருங்கள், நாம் சோழ நாட்டிற்கு போகலாம்.
வேண்டாம், அவர் எங்கள் நாட்டிலேயே இருக்கட்டும். நான் அவர் செய்யும் தொண்டு மகத்தானது. நாங்களும் அவரும் சேர்ந்து தமிழை காப்போம், தமிழை வளர்ப்போம்.
நானும் உன்னோடு இணைகிறேன்.
வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்.